நடுவர் அவர்களே, நகைச்சுவை உலகின் நாவரசு, பட்டிமன்ற உலகின் பிக் பாஸ்.
ஆஹா, அதுக்கு சிரிச்சிடாம இது ஒரு ஜோக்கோல நினச்சி.
இல்ல இல்ல ஐயா, சினிமா மாணவர்களை செதுக்குது. சினிமா பார்க்கலாம், சினிமா பார்க்கலாம், தேட்டருக்கு வாங்க, உங்க கவலைகள் மறந்து சிரித்திட நீங்க தேட்டருக்கு வாங்க. ஜெர்மன் புரட்சியும் சினிமா, சீன போர் கூட சினிமா, சோழனை பார்த்தது சினிமா, எங்க ஈழ தமிழனை காட்டுச்சு சினிமா, கடவுளை காட்டுச்சு சினிமா, பசங்க காதலை காட்டுச்சு சினிமா, டார்வினை காட்டுச்சு சினிமா, எங்களுக்கு ஃபாரினை காட்டுச்சு சினிமா. கண்ணகி சிலைதான் மெரினாவிலே, அதை கதையாய் பார்த்தோம் சினிமாவிலே. உழைப்பால் உயர்ந்த அல்டிமேட் ஸ்டார் ஏகே வந்தது சினிமாவிலே. எங்க தளபதி லியோ வந்தது சினிமாவிலே. ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்லி தொடங்கணும் நடுவர் அவர்களே. வழக்கு எண் 18/7 அற்புதமான படம். எங்க அண்ணன் பாலாஜி சக்திவேல் இயக்கத்துல வந்த படம். அதுல கொஞ்சம் அந்த மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தைய ஒரு முக்கியமான காட்சியில நடிக்க வச்சாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே டைரக்டர் பாலாஜி அண்ணன் வாசல்ல ரெண்டு பெரியவங்க வந்து நின்னாங்க, அழுதுகிட்டே நின்னாங்க. என்னன்னு போய் விசாரிச்சா, 5 வருஷத்துக்கு முன்னாடி தங்களுடைய வீட்டில் இருந்து காணாமல் போன மனநிலை தவறிய குழந்தை தான் அந்த கதாபாத்திரம் என்று கண்டுபிடித்த அந்த பெற்றோரிடம், அந்த புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தையை அந்த பெற்றோரிடம் ஒப்படைப்பதற்கு வழக்கு எண் 18/7 என்ற ஒரு படம் வேலை செஞ்சதுன்னு சொன்னா இதை விட வேற என்னையா சாதனை வேணும்? புத்தி சரியில்லாத குழந்தைக்கு கூட பெற்றோரோடு சேரக்கூடிய சக்தியை கொடுத்தது சினிமா. இதை பத்தி தப்பா பேசுற வந்திருக்க அந்த 3 பேருக்கு புத்தி இருக்கா, சக்தி இருக்கா, இல்ல பட்டிமன்றம் முடிஞ்ச பிறகு பேமெண்ட் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டம்.